சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் 2024 ஒவ்வொரு நட்சத்திரம் அவர்களுடைய ராசியின் அடிப்படையில் கிரக சஞ்சாரத்தை ஒட்டி பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள் என்ன என்று இப்பொழுது ஆகஸ்ட் மாதத்தில் UTHIRATTATHI நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக சிறப்பான நாட்களாக கூற உள்ளேன். அதை பயன்படுத்தி வாழ்வில் நல்ல முதலீடுகள், பணப்பெருக்கம் அதிகரிக்கும் வகையில் லாபங்கள் ஈட்டியும் பணப்புழக்கத்தை அதிகரித்தும் நீங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் UTHIRATTATHI நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகிற ஆகஸ்ட் 2024 வரும் தேதிகளாக 1, 2, 3, 5, 7, 9, 11, 12, 14, 15, 16, 17, 18, 20, 21, 23, 25, 27, 29 மற்றும் 30 இந்த தேதிகளில் வாழ்வில் நீங்கள் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் திறம்பட உழைத்தும் லாபங்கள் பெருக்கும் வண்ணம் முதலீடுகள் செய்தும் நீங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மேற்கூறிய தேதிகளை உபயோகித்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.